வணக்கம், உங்க தயவு இருந்தா கூத்து நல்லா நடக்கு.
தாத்தா மாறு வாட்டி மாறு வணக்கம், உங்க தயவுடனே நாடகம் தான் நடக்கும்.
அம்மா மாரே ஐயா மாரே வணக்கம், உங்க தயவு இருந்தா கூத்து நல்லா நடக்கு.
மாமா மாறு மச்ச மாறு வணக்கம், வந்த மதிப்புடனே நாடகம் தான் நடக்கும்.
ஏன் மாமே மாரே மச்சான் மாரே வணக்கம், உங்க பொண்ணு தானே எனக்கு வேணும் வணக்கம் போடு.
அம்மா மாறு ஐயா மாறு வணக்கம், உங்க ஆசை கிடைக்க வேணும் எனக்கு. மாமா மாறு மச்ச மாறு வணக்கம், உங்க பொண்ணு கிடைக்க வேணும் எனக்கு. போடுறா.
மாமே மாரே மச்சான் மாரே வணக்கம், உங்க பொண்ணு கிடைக்க வேணும் எனக்கு.
தாத்தா மாறு வாட்டி மாறு வணக்கம், உங்க சொத்து கிடைக்க வேணும் எனக்கு.
தாத்தா மாரே பாட்டி மாரே வணக்கம், உங்க சொத்து கிடைக்க வேணும் எனக்கு.
அம்மா மாறு ஐயா மாறு வணக்கம், உங்க ஆசை கிடைக்க வேணும் எனக்கு.
போடு.
அப்படி வாங்க வாங்க உட்காருங்க, நீங்க வந்த காலையில் நிக்காதீங்க.
ஐயா வாங்க வாங்க உட்காருங்க, நீங்க வந்த காலி நிக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, நீங்க வந்த காலையில் நிக்காதீங்க. அப்படி பாதையை விட்டு விலகி, பாதையை விட்டு விலகி நீங்க எல்லாம் பண்புடனே உட்காருங்க.
ஏஹே வாங்க வாங்க உட்காருங்க, ஏன் வந்த காலி நிக்காதீங்க.
இப்பத்தான் வந்தீங்களா, இப்பத்தான் வந்தீங்களா, இதுக்கு முன்னாடி தான் வந்தீங்களா?
இப்பதான் வந்தீங்களா, இதுக்கு முன்னாடி வந்தீங்களா?
இப்பத்தான் வந்தீங்களா, இதுக்கு முன்னாடி தான் வந்தீங்களா? இங்க நடக்க நாடகம் பார்க்க, இங்க நடக்க நாடகம் பார்க்க நீங்கள் எல்லாம் ஓடோடி தான் வந்தீங்களா?
ஏஹே நாடகம் பார்க்க நீங்க இப்ப ஓடோடி வந்தீங்களா?
வாங்க வாங்க உட்காருங்க, நீங்க வந்த காலையில் நிக்காதீங்க. அப்படி போட்டு பிரிச்சு எடி பொண்டாட்டி மேல இருக்க கோவத்தை பூரா இங்க வந்து தீர்த்து கட்டுங்க. நீங்க ஆட்டில் அடிச்சு உடச்சு நொறுச்சிருக்க, நாளைக்கு நாடகத்துக்கு தேவையில்லை.
எப்படி எல்லாம் பொறுக்கி?
பொறுக்கி பூரா எல்லாமே பொறுக்கிட்டேன்.
என்னத்த பொறுக்கி?
இல்ல உண்மையிலே நாடகம் வைக்கிறது சிரமமான விஷயம் என்ன தெரியுமா? ஏசண்ட் படுற சிரமம் தான் பெரிய சிரமம்.
ஏ
என்ன தெரியுமா? இன்னைக்கு வச்சிருக்காருல ஏசண்ட், நம்மளெல்லாம் ஊர் ஊர்ல சங்க சங்கத்துல பொறுக்கி பொறுக்கி
ஆமா. ஏய்
அதப்பா நாடக அமைப்பாளர்ல நம்மளெல்லாம் பொறுக்கி, நம்மெல்லாம் நல்ல பழையதே. சங்கத்துல எல்லா சங்கத்துல இருந்து பொறுக்கி எடுத்து நம்மளால தேர்ந்தெடுத்து நாடகத்துக்கு போட்டிருக்காங்க.
ஆமா, எப்படி அலப்பறையா?
அதனால என்ன பண்ணு, என்ன பண்ணு, எல்லாம் எதிர்த்து வீட்டுக்கு போங்க. என்ன சொல்றீங்க? அதுக்காக இல்லைன்னு நம்ம நாடகம் வரைக்கும் வந்திருக்கோமா? ஆமா ஆமா, அதெல்லாம் வேற மாதிரி மாத்திக்கலாம். எப்படி தெரியுமா? நாட ஆரம்பிச்சா பப்பு நான் வெளியே வந்தாச்சு. நீங்களா என்ன பண்ணணும் தெரியுமா? என்ன பண்ணணும்?
என்ன பண்ண?
எல்லாம் படத்தை தூங்குங்க.
ஆ ஐயோ,
அப்புறம் நீங்க என்ன ஹேருக்கு வந்தீங்க?
என்ன ஹேருக்கு வந்துடுற? என்னன்னு சொல்றீங்க?
நீங்க போட்டு இருக்கிற வேஷம் உங்களை போய் நீங்க என்ன மயிருக்கு வந்து நான் கேட்க முடியுமா?
கோமாளி வேஷம். அட பாவியில, அதை கேட்டு முடியலடா. அதுக்கு இல்லைன்னு என்ன காரணம் தெரியுமா? இப்ப என்னமோ கிண்ணி கோழி தலையை தூக்குன மாதிரி தான் தூக்கி உட்காந்து பார்த்துட்டு இருப்பாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு பாரு, பூரா குஞ்சு வச்ச கோழி மாதிரி தலையை குப்புற விட்டு படுத்து தூங்கிடுறேன்.
சரி. ஆ
ஏன் தெரியுமா?
ஏன்?
மழை காலம் பூரா குளிர் இடத்துக்கு அது பாட்டில் படுத்து தூங்கிறேன்.
ஆமா, ஆ ஆமா,
அதனால வந்தவங்களுக்கு மட்டும் ஒரு வணக்கத்தை போட்டுட்டு எப்படி தெரியுமா இன்னைக்கு என்ன நாடகம்?
போட்டு இன்னைக்கு என்ன நாடகம்? ஆ
சாதாரண நாடகமா? மகமாயி, பூரா பெண்களுக்கு உகந்த நாடகம்.
யாருக்கு உகந்த நாடகம்? ஆம்பளை எல்லாம் எந்திரிச்சு வீட்டுக்கு போங்கண்ணே, காலைல கொத்தனார் சித்தனார் வேலைக்கு போகணும்.
ஆம்பளை எல்லாம் வீட்டுக்கு போடுங்க. எதோ எதோ எப்பா நீங்க மட்டும் போயிடாதீங்க சாமியிலே, உங்களை வச்சுதான் நாடகம்.
ஆ அப்புறம் நீங்க தான் பெண்களுக்கு உகந்த நாடகங்கிறீங்க.
ஐயோ அப்படியெல்லாம் இல்லைன்னு எல்லாத்துக்குமே எனக்கு உகந்த நடந்தேன்.
ஆ ஆமா.
நீ வாட்டில் இருக்கிறனால கிளப்பிட்டு போயிடாது. உங்களை வச்சுதான் இன்னைக்கு நான் சம்பளம் வாங்கணும்.
இன்னைக்கு நம்ம ஊர்ல ஆண்களும் பொங்கலும் கலந்து வச்சிருக்காங்க.
ஆங்களும் பொங்கலா? ஆமா, பொங்கலை புளியோதரை சாமி பூரா கொடுத்துட்டு போறாங்க ஊர்ல. ஆனா இன்னும் உண்மையிலே நேத்து போன ஊர்ல எப்படி தெரியுமா?
ஆ
இங்கிட்ட பூரா ஆண்கள், இங்கிட்ட பூரா பொங்கல், எல்லாம் அப்படித்தானே.
பொங்கலா புளியோதரையாடா?
ஏன் தெரியுமா?
ஆ ஆமா,
பூரா நடுவுல கயிறை விட்டாங்க. ஆனா இன்னைக்கு எல்லாம் கலந்து உட்காந்துருக்காங்க.
எல்லாம் நம்பி கையை விடுங்க.
கையை விடணுமா?
இல்லை நம்பிக்கையோட உட்காந்துருங்க.
நம்பிக்கையோட உட்காந்துருக்கு.
ஆ
நீங்க வாட்டில் உட்காந்துருந்தீங்கன்னா சிறப்பா நாடகத்தை நாங்க வாட்டில் நடத்திட்டு போயிடுவான்.
ஆத்தாமர்கள்லாம் தினமும் நாடகம் பார்க்குறாங்க.
நீங்க எல்லாம் தினமும் நாடகம் பாக்குறீங்க சாமியிலே.
ஆ
ஆனா இன்னைக்கு வச்சிருக்க நாடகம் சாதாரணப்பட்ட நாடகம் இல்லை.
ஆ என்ன?
இதுல என்ன தெரியுமா ஒரு விஷயம்? எல்லாம் நாடகம் பாக்குற மாதிரியா வந்திருக்காங்க.
ஆ
பூரா பாரு, கையில ஒரு ஓலை பாய், கக்கத்துல ஒரு புள்ள, கூட ஒரு நாய்.
பாய், புள்ள, நாயெல்லாம் எதுக்குன்னே கூட்டிடுறாங்க?
நாய் எதுக்குன்னு கேக்குறீங்க?
ஆ
காரணம் இருக்கு. இன்னைக்கு வச்சிருக்க நாடகம் என்ன நாடகம்?
என்ன அப்பத்தாவுக்கு ஏப்பா காமெடி அப்பத்தாவுக்கு தெரியும் போல.
மகமாயி என்ன நாடகம் வச்சிருக்காங்க.
இப்ப நாயை கூப்பிடுது இப்பவே.
நாயை கூப்பிட்டுச்சா? ஐயோ ஏற்கனவே விட்டாங்களா? ஏன் தெரியுமா?
ஆ ஆ ஆ
காரணம் இருக்குன்னு. எவன் பண்ணான்னு நான் பண்ணி வந்திருப்பேன். என்ன தெரியுமா காரணம்? இன்னைக்கு வச்சிருக்க நாடகத்துல பப்பு டான்ஸ் முடிஞ்சவன என்ன பண்ணுவாங்க தெரியுமா?
ஆ அப்பாங்க எப்படி?
7 கரகத்தை முன்னாடி வைப்பாங்க. வச்சவன என்ன பண்ணுவாங்க? அவங்க வாட்டில சாமி அழைப்பாங்க.
சரி.
சாமி அழைச்சவன பாத்துக்கங்க, இந்த கக்கத்துல வச்சிருந்தாங்க பிள்ளைய பாருங்க, தூக்கம் வந்துடும்.
ஆ ஆமா ஆமா. ஆ
பக்கத்துல படுக்கப்பட்டிருப்பாங்க. சாமி அழைச்சவன நம்ம பெண்கள்ல எப்படி ஆடி வருவாங்க தெரியுமா?
எப்படி?
நல்லா செம்பு நக்கடி சிக்கி நக்கடி செம்பு.
அப்படி ஆடி வருவாங்க.
சரி.
ஆடி வரையில பாத்துக்கங்க, கீழே படுத்துருப்போம் வடக்கு படுப்பாங்கள குழந்தை, அது வயித்துல தரக்குன்னு ஒரு மிதி மிதிச்சவனை பாத்துக்கங்க, புள்ள ஆயி போயிரும்.
ஆயினா என்னனே
ஆயினா பியிலே ஆயி போயிரும். அப்ப பாத்துக்கங்க, இந்த நாயை கூட்டி வந்தாங்க பாத்தீங்களா, என்ன பண்ணுவாங்க தெரியுமா? கூர் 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 என்ன பேத்த சாமி கூர் கூர் கூர். ஆனா உங்களை இல்லைன்னே அப்படி அந்த நாயை கூப்பிடுவாங்க. கூப்பிட்டவன பாத்துக்கங்க, அது இங்க வந்துடும். வந்தவனை பாத்துக்கங்க, அங்கிட்டு திரும்பு இங்கிட்டு திரும்பு, பார்த்தவன பிய்ய தள்ள பிளாக். என்னப்பா என்னப்பா? சரி, ஆமாப்பா, இவ்வளவு தூரம் என்னைய கூட்டியாந்து என்ன பிய்ய திங்க தான் கூட்டியாந்தாங்க. ஆனா உண்மையிலே பாவத்தை என்ன இந்த ஊர்ல ஒரு 250 ரூபா சேர்த்து வாங்கி கொடு, நான் பாட்டை தின்ட்டு போயிரு. அதனால வந்தவங்களுக்கு வணக்கம். எப்படி தெரியுமா?
வணக்கம். எப்படி?
அந்த விநாயகரோட ஹலோ எங்க மைச்சிருக்க எக்கோ ஹலோ ஹலோ. வெற்றியெல்லாம் அள்ளி தந்து வினைகள் எல்லாம் தீர்த்து வைத்து உலகமெல்லாம் உன் புகழை பாட வைத்து என் தலையெழுத்தை மாற்றி வைத்து என் வெள்ளை விநாயகனே, வெள்ளை விநாயகனே, ஓம் என்னும் பிரணவத்தில் வாழ்பவனே எங்கள் வெள்ளை விநாயகனே,
ஓம் எனும் பிராணத்தில் வாழ்பவனே எங்கள் வெள்ளை விநாயகனே.
அரச மரத்தடியில் வீட்டிருக்கும் எங்கள் வெற்றி விநாயகனே, இந்த ஊர் மக்களை காப்பவனே, வினைகள் அனைத்தையும் தீர்ப்பவனே,
இந்த ஊர் மக்களை காப்பவனே, வினைகள் எல்லாம் எங்கு தீர்ப்பவனே.
இந்த ஊர் மக்களை காப்பவனே, வினைகள் அனைத்தையும் தீர்ப்பவனே எங்கள் வெள்ளை விநாயகனே. ஓம் என்னும் பிரணவத்தில் வாழ்பவனே எங்கள் வெள்ளை விநாயகனே, அரச மரத்தடியில் வீட்டிருக்கும் எங்கள் வெற்றி விநாயகனே. ஆஹா, வெள்ளை விபூதி நிறத்தானே எங்கள் வேதனை தீர்ப்பவனே, வேதங்கள் அனைத்தையும் கற்றவனே எங்கள் வெற்றிக்கு அருள்பவனே, கிழக்கு திசை நோக்கி அமர்ந்திருந்து கேட்ட வரங்கள் அள்ளி தருபவனே,
போடே. கிழக்கு திசை நோக்கி அமர்ந்திருந்து கேட்ட வரங்காலை தருபவனே.
நம்பிக்கையை நாங்கள் நம்பி நின்றால் நம்பிக்கை எமக்கு தருபவனே எங்கள் வெள்ளை விநாயகனே.
ஓம் என பிரணவல் வாழ்பவனே எங்கள் சித்தி விநாயகனே.
அரச மரத்தடியில் வீட்டிருக்கும் எங்கள் வெள்ளை விநாயகனே. ஆணை முகம் கொண்ட ஐகரனே எங்கள் சக்தி விநாயகனே. பானை வயிறு கொண்ட பாலகனே எங்கள் வெற்றி விநாயகனே. அம்மையம் அப்பனை சுத்தி வந்து ஞான பழத்தன்னை பெற்றவனே.
அம்மையை அப்பனை சுற்றி வந்து ஞான பழம் கொண்டு அமைந்தவனே.
108 உருவம் கொண்ட எங்கள் சித்தி விநாயகனே, எங்கள் வெள்ளை விநாயகனே. ஓம் என்னும் பிரணவத்தில் வாழ்பவனே எங்கள் வெள்ளை விநாயகனே. அரச மரத்தடியில் வீற்றிருக்கும் எங்கள் வெற்றி விநாயகனே. அப்படித்தான் நாடகத்தை ஆரம்பிக்கணும்.
ஆமா,
பேரன்பு கொண்ட பெரியோர்களை, பெருமதிப்புக்கு மரியாதை தாய்மார்களே, வற்றாத நாடகக்கலா ரசிக பெருமக்களே, காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பி மண்ணை பொன்னாக்கம் எனதருமை விவசாய பெருங்குடி மக்களே மற்றும் கடமை கண்ணிய கட்டுப்பாடு என்று சொல்லக்கூடிய காவல்துறை ஆய்வாளர் ஐயா அவர்களே, அனைவருக்கும் எனது சார்பாகவும்.
இவ்விழாவிற்கு வருகை தந்துள்ள காவல்துறை அதிகாரி ஐயா அவர்கள்.
பூரா ஏன் கை தட்ட மாட்டேங்கிறாங்க தெரியுமா?
ஏன் ஏன்
காரணம் இருக்கு. பூரா பையன்.
என்ன பையன்?
எனக்கு இன்னைக்கு வந்ததுல பையன் எப்படி தெரியுமா?
என்ன பையன்னு?
அடிக்கிற வெயிலுக்கு பாருங்க, எனக்கு சூடு பிடிச்சிக்கிச்சு.
சரி
சூடு பிடிச்சா நான் என்ன பண்ணிட்டேன், முதல்ல சூடு பிடிக்குது, நேரா ஆஸ்பத்திரியில போய் பாத்துருவோமே, செக்கப் பண்ணிடுவோமே,
சரி சரி, போய் டாக்டர்கிட்ட போய் செக்கப் பண்ணிடுவோம். டாக்டர் போய் செக்ஸ் பண்ணுவோம்.
செக்கப் பண்ணிடுவோம் அப்படின்னு நேரம் என்ன வந்துட்டு ஆஸ்பத்திரி போயிட்டு, ஆஸ்பத்திரி போனோன்னு பாருங்க, எனக்கு முன்னாடி ஒரு பையன் உட்காந்துருக்கியா.
செக்கப் செக்கப். ஆ ஆ சரி.
யாருன்னு பார்த்தா என் கூட படிச்ச பையன்.
ஓஹோ.
அவனுக்கு என்ன பிரச்சனை தெரியுமா?
ஆ ஓஹோ, உன் ஃப்ரெண்டுக்கு காய்ச்சல், உனக்கு சூடு பிடிச்சிருக்கு.
அவனுக்கு காய்ச்சலா. அவனுக்கு என்ன காய்ச்சல்? எனக்கு என்ன சூடு பிடிச்சிருக்க, நீர் கடுப்பு.
உன் ஃப்ரெண்டுக்கு காய்ச்சல், உனக்கு உன் ஃப்ரெண்டுக்கு, உனக்கு உன் ஃப்ரெண்டுக்கு, உனக்கு.
ஆமா காய்ச்சல், நீர் கடுப்பு. ஆமா காய்ச்சல், நீர் கடுப்பு, காய்ச்சல், நீர் கடுப்பு.
சரி, இல்லைண்ணே உன் ஃப்ரெண்டுக்கு காய்ச்சல், உனக்கு நீர் கடுப்பு.
ஆனா அதுதான், ஆனா அதுதான் அதுதான் செத்த சும்மா இருந்து பாத்துக்காக்க.
சரி, ஆ அதாங்க உன் ஃப்ரெண்டுக்கு காய்ச்சல்,
ஆனா அது எப்படி காய்ச்சல், எனக்கு நீர் கடுப்பு.
நீர் கடுப்பு.
அட பாருங்கன்னு, அச்சோ எனக்கு நீர் கடுப்பு, என் ஃப்ரெண்டுக்கு காய்ச்சல்.
அதாங்க உங்களுக்கு நீர் கடுப்பு.
பாருங்க ஆஸ்பத்திரி போனானு,
அதானே உங்களுக்கு தானே நீர் கடுப்பு.
எனக்கு தாங்க நீர் கடுப்பு.
சரி,
அந்த மைக்கை ஆஃப் பண்ணி விட்டீங்கன்னா நான் பாட்டில் நிம்மதியா பேசுவேன். ஏன் தெரியுமா? நான் முத தடவை ஆஸ்பத்திரி போய்,
ஆ அதுதானே உங்களுக்கு தானேங்க நீர் கடுப்பு.
அட எனக்கு தான் நீர் கடுப்பு.
சரி,
பாத்துக்கங்க, நான் முத தடவை ஆஸ்பத்திரி,
அதான் உன் ஃப்ரெண்டுக்கு காய்ச்சல்.
அந்த செத்த அந்த மைக்கை ஆஃப் பண்ணி விடுறியா?
சரி சரி.
நான் போடுறப்ப போடு.
ஆ ஆ சரி.
பாத்துக்கங்க, முத தடவை ஆஸ்பத்திரி போயிருக்கேன். போன பாத்துக்க எனக்கு பயம் வந்துருச்சு.
ஆ சொல்லுங்க.
என்ன பண்ண தெரியுமா? காய்ச்சல் முத உள்ள கூப்பிட்டாங்க இல்ல, ஆஸ்பத்திரி போனோன்னு முத என்ன பண்ணுவாங்க?
ஆ என்ன பண்ணுவாங்க?
என்ன பண்ணுவாங்க?
என்ன பண்ணுவாங்க?
போன உடனே ரத்த டெஸ்ட் எடுப்பாங்க.
ஆமா, இப்பெல்லாம் எந்த ஆஸ்பத்திரி போனோம்னா ஃபர்ஸ்ட் ரத்த டெஸ்ட்டு, நீர் டெஸ்ட்டு, மூத்திர டெஸ்ட்டு.
ரத்த டெஸ்ட் எடுப்பாங்கல்ல.
எல்லாம் ஒண்ணுதானே அண்ணே? இதான் எடுப்பாங்க.
Motion test, HIV test, இல்லைண்ணா இதெல்லாம் எடுக்கிறாங்க.
motion test இதெல்லாம் எடுக்கிறாங்கல்ல பாருங்க. அவனுக்கு
அப்புறம் பிபி, பிளஸரு, அம்பாசிட்டரு,
பியா அம்பாசிடர், அப்புறம் புல்டோசர் காரு,
இல்லைண்ணா இதெல்லாம் எடுக்கிறாங்க. பிபி, புல்டோசரு, அம்பாசிட்டரு எடுக்கிறாங்க.
ஜேசிபி, அண்ணே இதெல்லாம் எடுப்பாங்க பாருங்க. அவனுக்கு ரத்த டெஸ்ட் எடுக்கணும்.
சரி.
கூட்டு போய் உட்கார வச்சிட்டாங்க. உட்கார வச்சோன்னு பாருங்க, ரத்த டெஸ்ட் எடுக்கணும்னா முதல் என்ன வேணும்?
என்ன வேணும்?
நரம்பு எந்திரிக்கணும்.
எந்த நரம்புனே?
கை நரம்புன்னு நீ வாட்டில் எந்திரிக்காதுன்னு அது இல்லைன்னு கை நரம்பு எந்திரிக்கணும்.
நல்ல வேலை. சரி சரி
எந்திரிக்கணும்னு பாத்துக்கங்க. அவனுக்கு கையை நீட்ட சொல்லிட்டாங்க, நரம்பு எந்திரிக்கல.
சரி.
நரசம்மா என்ன பண்ணு தெரியுமா? கையை போட்டு 4 தட்டு சட்டு சட்டுன்னு தடிச்சு நரம்பு எந்திரிக்கல.
எப்படி எந்திரிக்கும்?
எப்படி எந்திரிக்க?
ஏங்க நர்ஸு தட்டியுமா எந்திரிக்கல?
நரசு தட்டி எந்திரிக்கல அவனுக்கு.
பீஸ் போயிருக்குங்க.
பீஸ் போயிருக்குமா என்னது பாத்துக்கங்க.
சரி சரி சரி. இல்லை. ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் நரசம்மா கோவப்பட்டுருச்சு. கோவப்பட்டோன்னு என்ன வந்துருச்சு தெரியுமா? அவனுக்கு மேல வளர்த்தே இருக்க பெல்ட்டை தூக்கிட்டு அவன் கையில போட்டு இறுக்கி ஒரு முறுக்கு முறுக்குல நரம்பு வெளியே வந்துருச்சு.
ஆ ஆ
ரத்தத்தை எடுத்துருச்சு, டெஸ்ட்டை பாத்துருச்சு. அவன் என்ன பிரச்சனைக்கு போனேன்?
ஆ. காய்ச்சல்.
காய்ச்சன்னு அவன் போனான்.
சரி.
ஏன்டா காய்ச்சன்னு போனவனுக்கே கையில இத்த தண்டி பெல்ட்டை சுத்துறாங்களே, நான் நீர் கிடப்புன்னு போயிருக்கேன், எனக்கு வேற கிட்டாத பெல்ட்டை சுட்டு இழுத்தாங்கன்னா செத்தே போயிருவேன்னு. அப்ப ஓட ஆரம்பிச்சவன் நேரா நம்ம மேலதான் வந்து நின்று.
ஐயய்ய.
எல்லா இடத்துலயும் அப்படித்தான். ஏன் தெரியுமா?
ஆ.
இப்ப இருக்க பெண்கள் கெட்டு போறது காரணம் தெரியுமா?
என்னது?
உண்மையிலே இப்ப இருக்க பெண்கள் கெட்டு போறது காரணம் சீரியல்.
ஆ.
என்ன சீரியல் தெரியுமா?
என்னது?
பூரா நாடகம், டிவியில வர்ற நாடகம்.
நாடகம்.
நம்ம நாடகத்துக்கு அதிகமா பெண்கள் வர மாட்டேங்கிறாங்க.
நாடகம்னா தெரியாது.
நாடகம் என்ன தெரியாதா? அதுக்கு பேர் வச்சிருக்காங்க பாருங்க, அருமையான பேரு.
எப்படி?
நல்லா செம்புலத்தை யாரடி நோனி, யாரடி நீ மோகினி, இப்பெல்லாம் நாடகம் வச்சு போடுறாங்க.
ஏய் யாரடி நீ மோகினி? ம். ஆ.
வச்சவனை பாத்துக்கோங்க. நேத்து இந்த மாதிரி தான் புதுக்கோட்டை பக்கத்து நம்ம ஊரை போயிட்டு நாடகத்துக்கு வந்து நாடகத்தை வந்து நேரா வீட்டுக்கு போயிட்டேன்னு.
சரி சரி.
வீட்டுக்கு போனவன பாருங்க, பசி ஓவரா எடுத்துக்கிச்சு.
ஆ.
நேரா எங்க அண்ணன் பின்னாடி போனேன்.
எட்டு விளக்க மாத்த கட்டிய தின்னி.
கட்டிய தின்னியா என்ன அப்படி இல்லைன்னு நேரா எங்க அண்ணன் பின்னாடி போனேன்.
ஏன் அண்ணன் முன்னாடி போறேங்கிற? ஆ. சரி.
போனவன என்ன பண்ணேன் தெரியுமா?
ஆ.
இந்த அம்மா நான் நாடகத்துக்கு போயிட்டு வந்தேன், ரொம்ப பசிக்குது, 2 இட்லியை சுட்டு போடு, நான் பாட்டில் சாப்பிட்டு ஓரத்தில் படுத்துக்கிறேன் அப்படின்னு கேட்டல. கேட்டவொடனே எங்க அண்ணன் பொண்டாட்டி என்ன சொன்னா தெரியுமா? நேரா ஒரே வார்த்தை தான் சொன்னா.
அண்ணன் முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்துச்சு?
என்ன பண்ணிருந்துச்சு தெரியுமா? பூரா சீரியல் பார்த்துக்கிட்டு உட்காந்துருந்துச்சு.
ஐயோ ஐயோ டே, சீரியல் பாக்குற பொம்பளையால போய் இடைஞ்சல் பண்ணலாமா?
நாடகம் தான் இடத்துல பண்ணலாமா?
என்ன பண்ணுச்சு?
என்ன சொல்லுச்சு தெரியுமா? கொழுந்தனாரே விளம்பரம் போடட்டும் இட்லி சுட்டு தரேன்.
பொறுங்க.
என்ன சொன்னுச்சு? விளம்பரம் போடட்டும் இட்லி சுட்டு தரேன். நானும் ரொம்ப நேரமா பொறுத்து பார்த்துட்டேங்க. அதுக்கு மேல எனக்கு கடுப்பு.
5 நிமிஷம் ஆச்சு, 10 நிமிஷம் ஆச்சு, அரை மணி நேரம் ஆயிருச்சு.
ஒரு மணி நேரம் கூட ஆயிருச்சு. நானும் கடுப்பாய் போயிட்டேன்.
ஆ
நேரம் எங்க அண்ணன் முன்னாடி என்ன சொன்ன தெரியுமா?
ஆ.
நோய் நொக்கால வழி மகளே, அப்படித்தான் திட்டுனேன். திட்டினவனே எங்க அண்ணன் முட்டாட்டி என்ன பண்ண தெரியுமா?
ஆ
விடவிடன்னு வெளியே போனா, வெளியே போன கொடுக்கத்துல இருந்து ரெண்டு துணி எடுத்துட்டு வந்தா இட்லியை சுட்டு போட்டா.
அப்புறம் என்னங்க, ரோசக்காரங்க உங்க அண்ணி.
இட்லியை சுட்டு போட்டால அப்படித்தான் நானும் நினைச்சேன்.
ஆனா நீ என்ன நீ என்ன சும்மாவே இருக்க மாட்டேங்கிற.
என்ன சும்மா இருக்க மாட்டேங்க. அப்படி தெளிவா சொல்லுப்பா.
உங்க அண்ணி ரொம்ப நல்லவங்க, ஆனா நீங்க நீங்க சும்மாவே இருக்க மாட்டேங்கிறீங்க.
சும்மாவே இருக்க மாட்டேங்கிறேன்.
உங்க அண்ணன் பொண்டாட்டி அண்ணி நல்லவங்க, ஆனா நீங்க நீங்க சும்மாவே இருக்க மாட்டேங்கிறீங்க.
சும்மா இருக்க மாட்டேன்.
ஆ சரி
பாத்துக்கங்க, நான் சொன்னவொடனே அவர் இட்லி சுட்டு போட்டால, போட்டவன தான்டா அப்பா ஈரக்குலையெல்லாம் நடுங்குச்சு.
சரி. ஏன் அத்தை இட்லி நல்லா இல்லையா?
என்ன தெரியுமா? உங்க வீட்டுல எல்லாம் இட்லி என்ன கலர்ல இருக்கு? வாயை திறங்க, please help me.
Please please tell me.
உங்க வீட்டுல எல்லாம் இட்லி என்ன கலர்ல இருக்கு?
வெள்ளை கலர்ல இருக்கேன்.
அப்படி கம்பெனி கொடு. வெள்ளை கலர்ல இருக்கு. உங்க வீட்டுல எல்லாம் இட்லி என்ன கலர்ல இருக்கு?
எங்க வீட்லயும் வெள்ளை கலர்ல தானே இருக்கு.
வெள்ளை கலர்ல இருக்கு. ஆனா எங்க வீட்டுல எப்படி இருந்துச்சு தெரியுமா?
எப்படி இருந்துச்சு?
நல்லா இட்லி மஞ்சள் மஞ்சள் இருந்துச்சுடா.
மஞ்சள் மஞ்சள் இருந்துச்சா?
ஆமாண்ணே.
ஆ
என்ன தெரியுமா? சரி, நான் கூட கேசரி பாறை கொட்டி விட்டுருப்பாங்க போல, நீட்டா இட்லி சுட்டு தராங்கன்னு நானும் பெருமையா நினைச்சு தின்னுபிட்டேன். தின்னுபிட்டு வெளியே வந்து கொடிக்கைத்த பார்த்தேன் இல்லை, பார்த்தவனை தான்டா மிச்சத்தை உசுறு போச்சு.
ஏன்
எப்படி தெரியுமா? நீ பெத்த ஆத்தா மக்கா அத்தனை பேர் இருக்கிறியே சாமியிலே, பூரா கல்யாணம் பண்ணிருப்பியே, புள்ள குட்டி பெத்திருப்பியே. ஆனா உங்க வீட்டு கொடி கைத்துல இட்லி துணியையும் உங்க புள்ள குண்டி துணியையும் மட்டும் ஒன்னா போட்டாதீங்க.
ஏன்டா ஏன்?
ஏன் தெரியுமா? எங்க அண்ணிய திட்டினே இல்லை, அப்ப வேகமா போய் துணி எடுத்து வந்து இட்லி சுட்டு போட்டா இல்ல, அது இட்லி துணி இல்லையா, எங்க அண்ணமே பீ துணி.
ஆ ஆ வேற
நேத்து படுத்தே ஒரு மேடையில சொன்னேன். சொன்னு விட்டு காலையில பவுடர் அடிச்சுட்டு ரோட்டோல நடந்து வரேன். ஒரு ஆயா என்ன சொல்லுதுங்கிற, இந்த போறா மாதிரி பீ தின்னு பாப்புன்னு சோழியை முடிச்சு போடுறாங்க.
<laughs>
அதோட குளுக்கோஸ் அதுலயும் பாருங்களே. இதுல ஒரு விஷயம் என்ன தெரியுமா?
சொல்லுங்கண்ணே.
அப்பெல்லாம் வந்துட்டு நாடகம் முடிச்சுட்டு பெரியவங்க எல்லாம் நடந்து போய் டீ குடிக்க போவாங்க.
ஆ என்ன பேச?
போறப்ப என்ன பேசிட்டு போவாங்க? ரெண்டு பேரையும் பேசிட்டு போவாங்க.
ஆ
என்ன பேசிட்டு போவாங்க தெரியுமா? உங்க வீட்டுல என்ன வெள்ளமா போட்டிருக்கீங்க, புள்ள குட்டிக்கெல்லாம் கல்யாணம் பண்ணியாச்சா, பேரை பேத்தி பார்த்தாச்சா அப்படின்னு அவங்க பேசிட்டு போனாங்க. ஆனா இப்பெல்லாம் எப்படி பேசிட்டு போறாங்க தெரியுமா?
எப்படி?
உனக்கு எம்புட்டு, எனக்கு 350, உனக்கு எம்புட்டு, எனக்கு 500 தாண்டிருச்சு.
என்னது
என்ன தெரியுமா?
என்னது
பூரா சுகருதே, பூரா சுகரு.
சுகரு? அப்படி போடு.
ஏன் 2 நாளா நடந்து வரல?
ஆ
2 நாளா எனக்கு வந்து 2 விரல தூக்கிட்டாங்க, அதனாலதான் நடந்து வரல அப்படிங்கிறாரு.
<laughs> ஆ ஆ
அதுக்கு அவர் சொல்றாரு பத்தியா, அடுத்த உனக்கு எனக்கு மொழியோட எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க, அடுத்த வெள்ளிக்கிழமை என்னைய எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க, பாடையில தூக்கிடுவாங்க.
ஆமா
ஏன்னா அப்பெல்லாம் சாப்பிட்ட சாப்பாடு ஃபுல்லா கேப்ப கூழு கேப்ப கஞ்சிதான்.
ஆமா ஆமா.
அம்புட்டை சாப்பிட்டாங்க 100 150 வரை இருந்தாங்க. இப்பெல்லாம் அப்படி கிடையாதுன்னு பூரா பீஸா பர்கரு அதெல்லாம் தின்னுபிட்டு 40 45 குளுக்கோஸ் ஆயிருது.
அரிசி சாப்பாடு சாப்பிட்றதே பெரிய நோயின்னு சொல்றாங்க இப்ப.
உண்மையிலே அப்படித்தானே நோயின்னு.
ஆமா
என்ன பூரா ரேஷன் அரிசிதே.
ஆமா.
உண்மையிலே நல்ல விஷயம் என்ன தெரியுமா? நீங்க எல்லாம் சாப்பிடுங்க, சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி நாடகத்துக்கு வாங்க சாமியில.
ஆ
ஏன் தெரியுமா? காரணம் இருக்குன்னு. நாடகம் எதனால வைக்காத தெரியுமா?
ஆ
தெரியாத விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் நாடகம் வைக்கிறாங்க.
ஆமா,
ஆனா அதுக்குன்னு சில பேர் வர மாட்டேங்கிறாங்க. பூரா வீட்லயே கிடந்துக்கிறீங்க, அப்புறம் அதுக்கு நாடகம் வைக்கிறீங்க? What is this? ஆனா என்னை பெத்த ஆத்தா மக்கா இன்னைக்கெல்லாம் கூட்டம் சொக்கு சொக்கட்டு தான் இருக்கேன். பூரா கொள்ள கூட்டம்டா.
ஸ்டேஷனுக்கு போன் பண்ணிடுவோம்.
என்ன சேஷனுக்கா என்ன பூரா மனசை கொள்ளை அடிக்கிற கூட்டம்னே.
ஆமா.
அப்படிலாம் இருந்துட்டாலும் ஒரு கீத்தத்தோட போயிட்டு அல்ல. மதுரை மல்லி வாங்கி வந்து மணிக்கணக்கா காத்திருக்கே. மதுரை மல்லி வாங்கி வந்து மணிக்கணக்கா காத்திருக்கேன். குறுக்கு பாத வரப்பு மேல குத்த வச்சு காத்திருக்கேன். குறுக்கு பாத வரப்பு மேல குத்த வச்சு காத்திருக்கேன். எப்ப தானி வருவே எனக்கு தேதி சொல்லு உள்ள, அப்பத்தான் மனசாரும் மணி அடிக்குது உசுருக்குள்ள. அடி தடம் பார்த்து தவிக்கிறண்டி, தண்ணி குடம் போல தழும்பு ரெண்டி, தேர்வளம் போல இருக்கிறண்டி, அடி நீ வந்து இழுக்கணுண்டி. ஏ சொல்லம்மா சொல்லம்மா ஒன்னால நான் வாடுறேன். மதுரை மல்லி வாங்கி வந்து மணிக்கணக்கா காத்திருக்கே. மதுரை மல்லி வாங்கி வந்து மணிக்கணக்கா காத்திருக்கே. மொத்த கடை வீதியில ஒத்தையா நடக்கிறேண்டி, அத்த மக அழகரசி அத்தா கூட நடக்கணுண்டி. மொத்த கடை வீதியில ஒத்தையா நடக்கிறேண்டி, அத்த மக அழகரசி அத்தான் கூட நடக்கணுண்டி. மீனாட்சி மூக்குத்தி போல மினுமினுக்கிற மனசுக்குள்ள, காட்டாத்து வெள்ளத்தை போல நீ நடக்கிற புசுருக்குள்ள. நாயக்கர் மண்டபமா அடி நானு ஒன்ன ரசிப்பேண்டி, அடி நானு என்ன பொழுது என்ன, அடி நானு ஒன்ன நினைப்பேண்டி. ஏ செல்லம்மா சொல்லம்மா உன்னால நான் வாடுறேன். மதுரை மல்லி வாங்கி வந்து மணிக்கணக்கா காத்திருக்கேன். மதுரை மல்லி வாங்கி வந்து மணிக்கணக்கா காத்திருக்கேன். என்ன பொண்ணா விலங்கு.